இன்று பேர பேர பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய நூத்தி பதினாறாவது பிறந்தநாள் விழா வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் ஆர் கே நகர் மற்றும் பெரம்பூர் பகுதி கழகத்தை சார்ந்து அனைத்து கழக சொந்தங்களும் குறிப்பாக அவருடைய பிறந்த நாளை இனிப்பு வழங்கி கொண்டாடிவிட்டு இந்த விடியா திமுக அரசின் அவல நிலை, மக்கள் விரோத அரசு மிக விரைவில் அப்புறப்படுத்த வேண்டி ஒரு அமைதியான முறையில் மக்களுக்கு எடுத்துச் சொல்லும் வகையில் நம்முடைய கழக நிறுவன தலைவர் வள்ளல் எம்ஜிஆர், நம்முடைய புரட்சி தலைவி கடவுள் அம்மா அவர்கள் அவருடைய வழிகாட்டுதலில் நம்முடைய கழக பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளரான edapadiyar அவருடைய மேலான அறிவுறுத்தலின் பேரில் மக்கள் நல பணி ஒன்று ஒன்றே அப்படின்ற ஒரு விஷயத்துல இன்று வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் ஒரு அமைதியான வழியில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நம்முடைய வடசென்னை வளர்ச்சி நிதி அப்படின்ற ஒரு விஷயத்துல குறிப்பா வடசென்னை பகுதிவாசிகளை முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் இந்த விடியா திமுக அரசை கண்டித்து ஒரு அமைதியான முறையில் ஒரு நிகழ்வு. குறிப்பாக ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் வளர்ச்சி நிதி அல்வா கொடுக்கிற விஷயத்துல அந்த அல்வா அப்படின்றது அல்வானா என்னன்றது மக்களுக்கு தெரியும் அப்படின்றத எடுத்து சொல்லும் வகையில் இன்று எல்லா மக்களுக்கும் திமுக அரசு உங்களுக்கு அல்வா கொடுத்துட்டு இருக்காங்க, மேலும் மேலும் அவங்களை நம்பாதீங்க, மக்கள் வஞ்சிக்கிற மக்கள் விரோத போக்கு அரசு தொடர்ந்து நீடித்தால் மக்கள் அவல நிலைக்கு ஆளாகும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இன்று வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் இந்த ஒரு நிகழ்வு சீரும் சிறப்புமாக நடைபெற்றது.
இந்த பொருள் குப்பை கிடங்குல மூணு ஏக்கர் மூணு ஏக்கர் வந்து ஒதுக்கி.
ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல நூத்தி பத்து விதியின் கீழே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மேற்கோள் காட்டி வழிகாட்டுதலின்படி நம்முடைய முஸ்லிம் சகோதரர்கள், கிறிஸ்துவ சகோதரர்கள், நம்முடைய இந்து தர்மத்தை சார்ந்த சகோதரர்கள் அனைவரும் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் அன்றே வந்து நம்முடைய சட்டமன்றத்தில் ஒரு நூத்தி பத்து விதிக்கு ஒரு ஜிஓ போட்டு ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் நிலம் ஒதுக்கி அதற்கு ஆணை பிறப்பித்தார்கள். நம்முடைய புரட்சி தலைவி மறைவிற்கு பிறகு கழக பொதுச் செயலாளர் அருமையண்ணன் edapadiyar அவர்களுடைய மேலான வழிகாட்டுதலின்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பது கொரோனா காலமாக இருந்தாலும் கொரோனா காலம் முடிந்த உடனே அதனை கூர்ந்து கவனித்து மக்கள் நல பணி அப்படின்ற ஒரு விஷயத்துல கையில் எடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாங்க பூமி பூஜை போட்டோம். ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் முஸ்லிம் சகோதரர்களுக்கு வந்து கபர்ஸ்தான், கிறிஸ்துவ சகோதரர்களுக்கு வந்து மயான பூமி மயான பூமி, இந்து மக்களுக்கு அடக்கஸ்தலம். மிக தெளிவான விஷயத்துல வந்து அன்னைக்கு பூமி பூஜை போட்டு ஐந்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்து அன்று துவங்கப்பட்ட வேலை இவர்கள் மக்களிடையே முழு பூசணிக்காயை சோத்தில் மறைக்கும் வகையில் திருப்பியும் பாத்தீங்கன்னா இவங்க ஒரு மன்றத்துல தீர்மானம், ஆட்சிக்கு வந்த உடனே மன்றத்துல தீர்மானம் வச்சு மூணு ஏக்கர் மூணு ஏக்கர் இடம் ஒதுக்கீடு செய்து இன்று வரை நீங்க போய் பாருங்க தெரியும், கிடப்புலதான் இருக்கும். மக்களுக்கான மூல மூலகத்திலும்
சுடுகாடு படிகள்.
இன்னும் நிறைவு பெறவே இல்லை.
அதுதாங்க இந்த ஆட்சியை பொறுத்தவரையும் மக்களுக்கான ஆட்சி கிடையாது. மூலகத்தம் சுடுகாடு மட்டும் கிடையாது. நீங்க கல்வித்துறை வியாசர்பாடி ஸ்கூல்ல போய் உள்ள போய் அப்படியே போய் பாருங்க. நம்ம இதெல்லாம் நம்ம எடுக்கிறோம், இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். நம்ம ஆட்சி காலத்தில் ஒரு கல்வித்துறை, ஒரு chennai மாநகராட்சி கண்ட்ரோலில் இருக்க கல்வித்துறை எப்படி செயல்படுதுன்னு போய் பா இருக்கும் இருக்கும் ஆதாரங்கள்லாம் உண்டு. என்று போய் பாருங்க. டேப் கூட கிடையாது, வாஷ் பண்றதுக்கு வந்து தொடப்பம் கிடையாது. நேற்றைய செய்தி அது. அது தினம் தினம் நம்ம செய்தித்தாளில் வர செய்திகள் தான். நான் சொல்றதெல்லாம் நானா வந்து ஒரு விஷயத்தை சொல்லலை. நம்ம பார்க்குறோம், மக்களுக்கான வேலையை செய்கிறோம், சொல்கிறோம், உங்களுக்கு எடுத்து சொல்கிறோம். நீங்கள் தான் வந்து அதிகாரிகள் காதில், செவடன் காதில், இந்த ஆட்சியாளர்கள் காதில் சங்கூத வேண்டும். அந்த சங்கூதனா கூட அவங்களுக்கு கேட்கல. ஆனால் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் கண்டிப்பாக தொடர்ந்துட்டே தான் இருக்கும். காவல்துறை வந்து முறையாக அனுமதியே கொடுக்க மாட்டேன்றாங்க, முடக்கிறாங்க. தவறான விஷயத்தை வந்து விடியா திமுக அரசுக்கு துணை போகிறாங்க. இன்று பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் போதை கலாச்சாரம் இருக்கு. எங்கே பார்த்தாலும் வந்து மக்களுக்கான நிலை ஒரு உறுதித்தன்மையாக வந்து ரோட்டை ஃப்ரீயாக நடந்து போகணுன்ற இதுவே கிடையாது. காவல்துறை வந்து ஒரு ஏவல் துறையாக தான் செயல்பட்டு இருக்கு. கிட்டத்தட்ட என்கிட்ட வந்து ஒரு பத்து ரெக்வஸ்ட் இருக்கு, எல்லாமே ரெஃப்யூஸ். இப்போ இந்த இந்த ஒரு அமைதியான முறையில் மக்களுக்கு வந்து ஒரு அறவழி போராட்டம் நடத்துகிறோம். யாருக்கு என்ன பாதிப்பு நடந்தது, யாருக்கு என்ன நடந்தது, யார் என்ன வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குனாங்க சொன்னால் தானே தெரியும், சொல்ல விட்டாதானே தெரியும், மக்கள் பிரச்சனை என்னன்னு தெரியும்.
கடந்த மழை காலத்தில் வந்து அதிகமாக வந்து தண்ணியெலாம் ஊருக்குள்ளே புகுந்தது. அது கடந்த மழை காலத்தில் அது என்ன காரணம்? இப்போ
சரியான திட்டமிடல் இல்லை. அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தது தான், ஆட்சியில் கொண்டு வந்தது தான் ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் பங்கு ஃபண்டு, கொசத்தலை ரிவர் ஃபண்டு, இதெல்லாம் வந்து அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தது தான். ஏறத்தாழ வந்து நாலாயிரம் கோடி ரூபாய் கொண்டு வந்தது தான் இந்த மூன்றரை ஆண்டு காலம் அவருடைய செயல்பாட்டுக்கு இருக்குது. புதுசாக வந்து ஒன்றும் ஃபண்டு போட்டு அவங்க ஒன்றும் எந்த ஒரு வேலையும் துவக்கலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதில் வந்து twenty to twenty five percent ஃபண்டை வந்து இவர் முதலமைச்சர் கொளத்தூருக்கா tamilnadu க்கான்ற தெரியல. நீங்கள் போன இதில் பேப்பரில் கூட பாருங்கள், முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கொளத்தூருக்கு திட்டம் ஒதுக்கீடு பண்ணுறாரே தவிர tamilnadu க்கு எந்த ஒரு திட்டம், edapadiyar அண்ணன் என்ன திட்டம் கொண்டு வந்தாங்களோ அந்த திட்டத்துக்கு தான் இவங்க போய் ஸ்டிக்கர் ஒட்டி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வராங்க. அன்னைக்கு கூட அண்ணன் சொன்னார், கால்நடை பூங்கா வந்து எவ்வளோ இத்தனாயிரம் கோடி பத்து செலவு பண்ணி கட்டியிருக்கோம், இன்னைக்கு வரையும் நீங்கள் திறக்காம இருக்கிறீங்க அப்படின்னு. இதை மாதிரி பல திட்டங்கள் பல திட்டங்கள் இன்னைக்கு வந்து கார் ரேஸ் தேவையா? நீங்களாம் நீங்கள் நம்ம எல்லாம் உறவுகள், எத்தனை பேரோட பாதிப்புக்கு எத்தனை பேரோட அழுத்தங்களுக்கு ஆளாக போகிறோம் அப்படின்றது கண்டிப்பாக வந்து தெரியும். இன்னைக்கு கார் ரேஸ் சிட்டிக்கு நடுவில் இந்த இடத்துல இந்த ஒரு அறவழியில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கல. போய் பாருங்க, ரோடு ஃபுல்லாக பிளாக்கு, மக்கள் போக முடியாத அளவுக்கு வந்து அந்த கார் ரேஸ் வந்து என்ன இதெல்லாம் கேட்பாரா யாரும் இல்லையா? மக்கள் தகுந்த பாடம் வந்து உங்களுக்கு வந்து கா புகுத்துவதற்கு தயாராக உள்ளார்கள்.
காலங்கள் மாறும்.
இல்லை, இந்த அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியை வந்து அண்ணாமலை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாப்புல, அவர் ஒரு தற்கூரின்ட்டு எப்படி பார்க்குறீங்க?
அண்ணாமலை வந்து ஒரு வரைமுறை இல்லாத ஒரு கத்துக்குட்டி. அண்ணாமலைக்கு வந்து உண்மையிலேயே அவரும் ஒரு வகையில் வந்து புள்ளி விவரம் சொல்கிறேன் புள்ளி விவரம் சொல்கிறேன், யாரோ கொடுக்குற புள்ளி விவரத்தை எடுத்துகிட்டு வந்து பேசி இவர் தானே dmk பயில் சுட்டாரு, இன்னைக்கு கலைஞர் ஐயா ஆயிட்டார் அவருக்கு. இவர் தானே எல்லாமே டி திமுகவுடைய வந்து இவர் உள்ளே போயிடுவார், அவர் உள்ளே போயிடுவார், அவர் அவர் உள்ளே போயிடுவாருன்னு சொன்னது. அப்போ அவருடைய நிலைப்பாடு என்ன? இரட்டை வேடம் இருக்குல்ல, இரட்டை வேடம் நிலைப்பாடு அண்ணாமலைக்கு பாஜகவுக்கு இருக்குல்ல. அதுதானே வந்து எங்களுடைய edapadiyar அண்ணன் வந்து ஒட்டுமொத்த எப்பொழுதுமே இருபத்தி நாலு இல்லை இருபத்தாறுல எப்பொழுதுமே பாஜகவுடைய உறவு எப்பொழுதுமே இருக்காதுன்றதை ஆணி வேறாக அடித்தளமாக சொல்றாரு. அண்ணாமலையோட செயல்பாடு மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. இனிமேட்டு வந்து அண்ணாமலை யாரும் நம்ப மாட்டாங்க, நம்புறதுக்கு தயாராக இல்லை.
திமுக அரசு வந்து பொங்கலுக்கு வந்து ஆயிரம் ம- மக்கள் முதலமைச்சர் மருந்தகம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்க தகவல் வந்து ஆயிரம் மக்கள் மருந்தகம்.
ஆயிரம் ஸ்டிக்கர் ஓட்டுறதாங்க அவங்களுடைய வேலை. ஏற்கனவே வந்து மத்திய அரசு செய்தது நம்முடைய எடப்பாடி அண்ணனோட திட்டம். அந்த திட்டத்துக்கு இப்போ வந்து அவங்க வழிகோல் காட்டுறாங்க. அக்ஷய பாத்திரம் திட்டம்னு நம்ம கொண்டு வந்த திட்டம் தான், காலை சிற்றுண்டி திட்டம், நான் முதல்வன் திட்டம் நம்ம கொண்டு வந்தது தான். இன்னைக்கு அம்மா அம்மா உணவகத்தை வந்து விழிப்புணர்வா வந்து வீழ்ச்சிட்டு இருக்காங்க. ஒன்றரை லட்சம் பேர் அதிகமாக சாப்பிட்றாங்கன்னு. நம்மளுடைய திட்டத்தை பார்த்து உலகம் வந்து அன்றைக்கே வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தது. ஆந்திராவில் வந்து அண்ணா அண்ணா உணவகம் சொல்லிட்டு அண்ணா கேன்டீன் சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு இப்போ ஆட்சிக்கு வந்து ஓப்பன் பண்ணார். அதனால பயம் அவருக்கு. அதனால அம்மா உணவகத்தில் பார்வையிட்டு அந்த சாப்பாடை சாப்பிட்டு அப்படியே திருப்பி அதிலே போடுறது பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து மக்கள் எல்லாத்தையும் கொடுத்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த குடும்ப ஆட்சி அப்புறப்படுத்த வேண்டும். இந்த குடும்பத்தின் பிடியில் இருக்கக்கூடிய அரக்கர்கள் பிடியில் இருக்கக்கூடிய ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கு மக்கள் தயாராகி விட்டார்கள். இன்றிலிருந்து வடசென்னை மாவட்டத்துடைய போராட்டங்கள் தொடரும். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. நிறைய ஏகப்பட்ட நான் அந்த விஷயம் சொன்ன பாருங்க, நீங்கள் தெளிவுபடுத்துங்க, அதிகாரிகள் தெளிவுபடுத்துங்க. ஐட்ரீம்ஸ் நட்சத்திரால ஐட்ரீம்ஸ் மூர்த்திக்கு சொந்தமான இடம், வீடு, அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா chennai மாநகராட்சியோடைய பூங்காவை சேர்த்து ஆட்டையை போட்டிருக்காரு. கிஃப்ட் டீடு கொடுத்ததுக்கப்புறம் உனக்கு என்ன வேலை? கிஃப்ட் டீடு கொடுத்ததுக்கப்புறம் என்ன வேலை? இதுதான் ஐட்ரீம்ஸ் மூர்த்தியோட இடம். இது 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 வந்து பார்க்கு. நான் இது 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 கிஃப்ட் டீடு கொடுத்த இடம் வந்து ரெக்கார்டிக்கலா சிஎம்டிஏ chennai மாநகராட்சி ஒப்புதல் கொடுத்ததுக்கப்புறம் உங்க வீட்டு சொத்தா? மக்கள் நலப்பணி வேலையை செய்யறதை விட்டுட்டு, மக்களுக்கான திட்டங்களை விட்டுட்டு இந்த ஆட்டையை போடுற விஷயத்திலேயே நீங்க எல்லாமே வந்து குறிக்கோளா இருக்கிறீங்க. இங்கேயும் ஒரு முக்கிய முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடியவனா இருக்கிறேன் சொன்னதுதான். ஏற்கனவே ஒருத்தர் ரெண்டு பேர் கம்பி நின்று இருக்காங்க சென்ட்ரல் ஜெயிலில். எஸ்வி ரவி, எஸ்வி ரவி புழல் புழல்ல, அதான் சென்ட்ரல் புழல் சென்ட்ரல்ல.
புழல்.
அதனால எல்லாத்துக்கும் ஒரு விடிவு வரும். மக்களுக்கான விடிவு மிக விரைவில் வரும். இந்த போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் தொடரும். நன்றி.
இல்லை, அண்ணா பிறந்த நாள் முன்னாடியே கொண்டாடுறீங்க, எது கொண்டாடுறீங்க? அண்ணா பிறந்த நாள் அடுத்த மாதம், இப்போ முன்னாடியே கொண்டாட காரணம்?
வருஷம் ஃபுல்லாக கொண்டாடலாம். அண்ணா பிறந்த நாள், அம்மா பிறந்த நாள், தலைவர் பிறந்த நாள்
இல்லை, முன்னாடியே தான் கொண்டாடு. நீங்கள் முன்னாடி கொண்டாடுறீங்க, முடிஞ்ச அப்புறம் கொண்டாடுவாங்கல்ல, முன்னாடியே கொண்டாடுறீங்களா?
இல்லைங்க. முன் முன்னோட்டமாக வெள்ளோட்டமாக தாராளமாக பண்ணலாம். அதில் எதனா பண்ணக்கூடாது எதனா இருக்கா?
ஓ
தடை எதனா இருக்கா?
ஓ ஓகே.
தாராளமாக பண்ணலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.